ஆரோக்கியமாக வாழ்ந்திடுவோம். S P M YouTube சேனலை பார்த்திடுவோம். அதில் சொல்லப்படும் அபூர்வ தகவல்களை தெரிந்து கொண்டு தெரிந்ததை அறிந்ததை புரிந்ததை திறனாய்வுகள் செய்து ஆனந்தமாக இருந்திடுவோம். உடலை பாதுகாத்திடுவோம். இந்த உலகம் போற்ற வாழ்ந்திடுவோம். வாழ்க வளர்க உயர்க வெல்க. வணக்கம், மகிழ்ச்சி, சந்தோஷம்ங்க. இன்னைக்கு ஆரோக்கியமா வாழ்றதுக்கான ஒரு தகவல். மனிதனுடைய வாழ்க்கையில எது வேணாலும் எப்படி வேணாலும் நடக்கும், எங்க வேணாலும் நடக்கும். இது ஒரு அதிசயமான ஒரு நடக்கிற செய்தி. பணம் தோப்புங்க. இந்த பனந்தோப்புல நிறைய நொங்கும் பதினியும் கட்டியிருக்காங்க. எல்லா மரம் ஏறுறவங்கெல்லாம் அங்கங்கே ஏறுறாங்க. பதினி இறக்கி குடிச்சிட்டு போனவங்கெல்லாம் போய்கிட்டு இருக்காங்க. ஆனா கொஞ்சம் அங்கிருந்து பனையில அந்த மட்டையும் அந்த நொங்கையும் டம்முன்னு மேல இருந்து கீழே விழுந்துருச்சு. ஆனா அந்த பதினி குடிச்சுக்கிட்டு இருக்கிறவங்க அதை கவனிக்கல. அங்கதான் ஒரு விஷயம் இருக்கும். ஏன் அவங்க கவனிக்கல, எதுக்காக வேண்டி கவ கவனிக்கல அப்படின்றத காட்டிலும் அவங்க வந்து ஜாக்கிரதையா இல்லாம அசால்ட்டா அந்த இடத்துல உட்கார்ந்துருக்காங்க. ஒரு இடத்துக்கு போனோம்னா எப்படி உட்காரணும், என்ன மாதிரி கவனமா இருக்குன்னு சொல்லி கொஞ்சம் கவனத்தை மனசுக்குள்ள வச்சு அவங்க அதை வந்து மனசுக்குள்ள தேக்கி வச்சுக்கணும். சரி, இப்படி இருக்கிற போது குழந்தை அழுதுகிட்டே இருந்திருக்கு. குழந்தை அழுதுகிட்டே இருந்திருக்கு. அந்த அம்மா அந்த நொங்க வெட்டி வித்துக்கிட்டு இருக்கிறதுல கவனம் செலுத்துதே தவிர அந்த குழந்தை அழுகிறதுல கவனம் செலுத்தல. ஏன் அழுகுதுன்னு கண்டுபிடிக்க முடியல. இங்கிட்ட ஒரு குழந்தை அழுகுது, அங்கிட்ட ஒரு குழந்தை அழுகுது. அதுக்கு ரெண்டு ஆம்பளை புள்ள, ஒரு பொம்பளை புள்ள. ஆனா நொங்கு வெட்டிட்டு இருக்கிறவர் வெட்டிக்கிட்டே இருக்கிறார். திடீர்னு குழந்தை வந்து ஊர்ந்து போகுது. யாரு? அந்த மடி மேல ஏறி அப்படியே போய்கிட்டே இருக்கு, அங்கே இங்கேயும் போயிட்டு இருக்கு. எது எதுக்கு அழுகுது? பாலுக்கு அழுகுது. ஆனா பாலுக்கு அழுகிற போது பயனுள்ள ஒரு மேட்ரு என்னன்னா, இந்த பதினி இருக்கு பாருங்க, அந்த பதினியில அந்த நொங்க பிசைஞ்சு போட்டு அவர் வீட்டுக்காரர் கொடுத்துருக்காரு. அந்த குழந்தை அப்படியே சாப்பிட்டுட்டு அப்படியே சிரிச்சுக்கிட்டே சாப்பிட்டுருக்கு. இந்த நொங்கும் பதினியும் பிசைஞ்சு குழந்தை அழுகிற போது அந்த குழந்தைக்கு வாயில ஊட்டினேன்னா தேவாமிர்தமா இருக்கும். அப்படியே ஒரு தேவாமிர்தமா இருக்கும். பால் இல்லைன்னு அந்த நேரத்துல கவலைப்படாம புத்திசாலித்தனமா வந்து அந்த நொங்கு உடைச்சுக்கிட்டு இருக்கிறவரு தன்னுடைய மனைவி கிட்ட அந்த நொங்க பதினியில போட்டு பிணைஞ்சி அந்த குழந்தைக்கு ஊட்டியிருக்காரு. அப்படி ஊட்டினா ஊட்டச்சத்துங்க. இது சாதாரண மேட்டர் இல்ல, ஊட்டச்சத்து. குழந்தையும் ஆரோக்கியமா இருக்கு, அவங்க அம்மாவும் ஒரு குறிப்பிட்ட காலத்துக்குள்ள தாய்ப்பாலை நிப்பாட்டிடலாம், அதுக்கும் பிரயோஜனமாகும். ஒரு பனைமரம் எவ்வளவு பெரிய விஷயங்களை ஜனங்களுக்கு சொல்லுதுன்னு பார்த்தீங்களா?
இந்த பனைமரம் ஜனங்களுக்கு இப்படி பலன் உள்- பலன் உள்ள அந்த ஊட்டச்சத்துக்களை தர்றது மாதிரி மனுஷன் அந்த ஊட்டச்சத்துக்களை தன்னுடைய உடம்புல ஏத்தி மற்றவங்களுக்கு உதவியா இருக்கணுங்க. இதுதாங்க இன்னைக்கு அபூர்வ தகவலுங்க. வணக்கம். அடுத்து சொல்லட்டுமா?